நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்த காதிலே கேட்க இருப்பது ஒரு சிறு கதை. சிறுகதை என்னோடு நீ இருந்தால். இந்த கதையை எழுதியவர் எங்கள் அன்பு கவிஞர் கவிதாயினி, கனடாவில் இருந்து பல கவிதைகளை எழுதி வெற்றி பெற்று பல சிறுகதைகளையும் எழுதி வெற்றி பெற்ற ஒரு அன்பான உள்ளம் எங்கள் தெரேசா இந்திராணி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரை பற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கலாம் பல வடிவில். அவர் ஒரு அற்புதமான எழுத்தாளர், ஒரு டீச்சர், ஒரு கவிஞாயினி, கவிஞர், இப்படி பல வடிவம் கொண்டவர். இன்று அட்டகாசமாக எழுதியிருக்கின்றார் இந்த கதையை. இந்த கதைக்குள் அவரே குரலையும் கொடுத்து அதை அனுப்பி வைத்திருக்கின்றார். ரொம்பவே நன்றி டீச்சர், நன்றி கவிஞர், நன்றி கவிதாயினி தெரேசா இந்திராணி. இதோ அவரது கதை ஆரம்பமாகின்றது.
என்னோடு நீ இருந்தால். அந்த வீதியில் நின்றது ஒரு அழகிய மாடி வீடு. வாசல் கதவில் எழுத்தாளர் குணசீலன் என்று எழுதப்பட்ட ஒரு சிறு பெயர் பலகையும் பதிக்கப்பட்டிருந்தது. வீட்டினுள் இருந்து வெளியே வந்த வேலைக்கார சிறுவன் வாசலில் விழுந்திருந்த மாதவி என்ற அன்றைய தினசரி பத்திரிகையில் மண்ணை தட்டிவிட்டு உள்ளே சென்று ஆபீஸ் அறையின் மேசை மேல் வைத்துவிட்டு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் வண்டியை கழுவினான். காலை கடன்களை முடித்த குணாலன் அம்மாவின் அறைக்கு சென்று, சாப்பிட்டீர்களா அம்மா என்று பாசத்தோடு கேட்டு அவள் பக்கத்தில் அமர்ந்து அன்போடு அவள் தலையை வருடினான். நான் சாப்பிட்டேன் குணா, நீயும் சாப்பிடு என்றாள். சரி அம்மா என்று கூறியவன் ஆபீஸ் அறை மேசை மேலிருந்த மாதவி தினசரி பத்திரிகையை பார்த்தான். அவன் கதை குணா என்ற பெயரில் அந்த வாரமும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. ஒரு புன் சிரிப்புடன் அம்மாவிடம் சொல்லிவிட்டு மோட்டார் வண்டியில் ஏறி கம்பெனியை நோக்கி காரை செலுத்தினான். தந்தை இறந்த பின் அவன் அம்மாவும் கை கால் முடியாமல் படுக்கை என்று ஆகிய பின் அவன்தான் கம்பெனியை கவனித்து வந்தான். ஓய்வு நேரத்தில் கதை எழுதுவது அவனுக்கு வழக்கமாகிவிட்டது. வயது முப்பத்தைந்தும் ஆகிவிட்டது. இதுவரை காதலை பற்றியோ அல்லது திருமணத்தை பற்றியோ அவன் சிந்திக்கவில்லை. சிந்திக்க நேரம் இருந்தால்தானே.
கதை பிரசுரமாகிய மறுநாள் மிக ஆர்வத்தோடு தபாலில் வந்த கடிதங்களை பார்த்தான். அதில் அவன் எதிர்பார்த்த அவனது பரம ரசிகை மேனகாவின் கடிதம் வழமை போல பாராட்டுகளோடு அணு அணுவாக விமர்சனம் செய்து அடுத்த மாதம் நடைபெறப் போகும் சிறுகதை போட்டியில் பரிசு பெற வேண்டும் என்றும் வாழ்த்துகள் கூறியும் எழுதியிருந்தார். மேலும் பலருடைய பாராட்டு கடிதங்களும் வந்திருந்தன. உண்மையில் மேனகாவின் விமர்சனம்தான் அவனை மிகவும் ஊக்கப்படுத்தியது என்றே சொல்லலாம். போட்டிக்குரிய கதையை எழுத தயாராகினான் குணா என்ற குணசீலன்.
நனைந்தேன் நானும் பாவெழுத அழைத்தாய், பல வரிகள் கோத்தாய், தேனொழுகும் பூவாய் தினமானேன் உன்னால். வாவென்ற நிமிடத்தில் வருடினாய் தென்றலாய்.
அன்று புதன்கிழமை வேலை முடிந்து வரும் வழியில் பஸ் நிலையத்தின் அருகில் இருந்த கடைக்கு சென்று மாதவி என்ற தினசரி பத்திரிகையை வாங்கினாள் மேனகா. பஸ்ஸில் ஏறியதும் ஆவலுடன் தாள்களை புரட்டினாள். வழமை போல புதன்கிழமைகளில் வெளிவரும் எழுத்தாளன் குணாவின் கதை வெளியாகி இருந்தது. ஆர்வத்துடன் வாசித்தாள். எப்போதும் போலவே அவரது கதை மிகச் சிறப்பாக இருந்தது. பஸ்ஸை விட்டு இறங்கி அவள் வசிக்கும் விடுதியின் அறைக்கு சென்றதும் முதல் வேலையாக அக்கதைக்கு விமர்சனம் எழுதி தபாலில் சேர்த்த பின் தான் அவள் நிம்மதியாக தன் வேலைகளை கவனிக்கத் தொடங்கினாள். அடுத்த வாரம் ஒரு சிறுகதை போட்டி இருப்பதாகவும் பத்திரிகையில் வெளியிட்டிருந்தார்கள். எழுத்தாளர் மன்றம் அதற்குரிய இறுதி தீர்ப்பை அளிப்பார்கள் என்றும் கூறியிருந்தார்கள். இரண்டு வாரம் கழித்து போட்டியின் பெறுபேறுகளை பார்ப்பதற்காக பத்திரிகையை வாங்கிக் கொண்டு பஸ்ஸில் ஏறினாள் மேனகா. ஆர்வத்தோடு வெற்றியாளர்களின் பெயர்களை வாசித்தாள். முதலாவதாக குணா என்ற குணசீலன் முதலிடத்தை பெற்றிருப்பதை வாசித்ததும் பஸ்ஸில் இருப்பதை மறந்து வாவ் என்று அவளை அறியாமலே சத்தமாக கூவினாள். பக்கத்தில் இருந்தவர்கள் அவளை திரும்பி பார்த்தனர். அவளுக்கு வெட்கமாகிவிட்டது. ஒரு அசட்டுச் சிரிப்போடு சட்டென்று பத்திரிகையை மூடி வைத்து விட்டாள்.
குணாவின் தீவிர ரசிகையாகிவிட்ட மேனகா அவருக்கு மதிப்பளிக்க எண்ணி ஒரு பரிசு பொருளை வாங்க நினைத்து கடைக்கு சென்றார். பல பொருட்களையும் ஓவியங்களையும் பார்த்தார். அவற்றுள் பளிங்கு கண்ணாடியில் வார்த்தெடுத்த ஒரு பொருளில் அவள் மனம் சென்றது. அது ஒரு புத்தகம். அதன் மேல் ஒரு கைப்பேனாவை பிடித்துக் கொண்டு எழுதுவது போல் அமைக்கப்பட்டிருந்தது. அதற்குரிய விலையை கொடுத்து அதை பெட்டி ஒன்றில் வைத்து எடுத்துக்கொண்டார். பின்னர் பத்திரிகை ஆபீஸிற்கு சென்று எழுத்தாளரின் பெயர் விலாசத்தை கேட்டு மேலும் அவரை நேராக சந்திக்க ஏற்பாடு செய்யும்படியும் கேட்டுக்கொண்டார். அவர்களும் அவரிடம் தொலைபேசியில் அழைத்து விவரத்தை கூறினார்கள். குணாவும் மகிழ்ச்சியுடன் மறுநாள் காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் சந்திக்கலாம் என்றும் விருப்பம் தெரிவித்தார் குணா என்ற குணசீலன்.
நினைவுகள் கனவுகள் நெஞ்சினில் நிலைத்திட தித்திப்பாய் பாயும் தேனாரில் நீந்துவது நானோ. நினைவுகள் கனவுகள் நெஞ்சினில் நிலைத்திட தித்திப்பாய் பாயும் தேனாரில் நீந்துவது நானோ.
விலாசத்தை பெற்றுக்கொண்ட மேனகா மறுநாள் குறிப்பிட்ட நேரத்திற்கு சென்று வாசல் மணியை அழுத்தினாள். கதவை திறந்த வேலைக்கார சிறுவன் அவளை ஆபீஸ் அறைக்கு வழிகாட்டினான். உள்ளே நுழைந்த மேனகா மரியாதையாக அவருக்கு வணக்கம் கூறி நாற்காலியில் அமர்ந்தார். அவள் குணாவின் கதைகளின் அவரை ஒரு அறுபது அறுபத்தைந்து வயதாவது இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு வந்தவளுக்கு அவரை பார்த்ததும் சிறிது ஆச்சரியமாக இருந்தது. பின்னர் அவரை பாராட்டிவிட்டு அவள் கொண்டு வந்த பரிசு பெட்டியை நீட்டினார். குணாளனுக்கு சிரிப்பு வந்தது. என்ன, பாராட்டுகள் போதாதென்று பரிசும் கொண்டு வந்திருக்கிறீர்களா மேனகா என்றார் ஆச்சரியத்துடன். பின்னர் பெட்டியை திறந்து பரிசு பொருளை பார்த்ததும் அவர் கண்கள் அகல விரிந்தன. மேலும் அந்த பரிசு பொருளில் பொறிக்கப்பட்டிருந்த வரிகளை சற்று பலமாக வாசித்தார். சிந்தனையில் கருவாகி எழுத்தாக முதிர்ந்து ஏட்டினில் கதையாக எட்டு திக்கும் பரவும் எழுத்தாளர் குணா மேலும் வளர்க என வாழ்த்துகிறேன்.
இந்த வரிகள் அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. விமர்சனம் போதாதென்று அழகாக கவிதை கூட எழுத வருகிறதே மேனகா உங்களுக்கு என்றார் சிரிப்புடன், ஆச்சரியம் கலந்த குரலில். அப்போது வேலைக்காரன் கொண்டு வந்த தேநீரை அவளுக்கு ஒரு கோப்பையை கொடுத்துவிட்டு தானும் ஒன்றை எடுத்தார். தேநீரை குடித்துவிட்டு மேனகா மௌனமாக வெளியேறினாள். இந்த சந்திப்பின் பின் அவன் எழுத்தை விரும்பியது போலவே அவள் மனமும் குணாவை விரும்பத் தொடங்கியது. பெண்களை பற்றியே நினைக்காமல் இருந்த குணாவிற்கு மேனகாவை சந்தித்ததில் இருந்து தன்னை ஊக்கப்படுத்தும் அவளை அவன் உள்ளம் நேசிக்கத் தொடங்கியது. அவள் தன் வாழ்க்கைக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று கூட கற்பனை செய்து பார்த்தான்.
கண்ணும் கண்ணில்லை, உன்னை நினைக்காத என் உள்ளம் உள்ளம் இல்லை, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல.
மேனகா ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து இன்னும் அங்கே தான் இருக்கிறாள். ஒரு விதத்திலும் தகுதியில்லாதவள். உயர்ந்த இடத்தில் இருக்கும் குணாவை நினைப்பது சரியானது அல்ல. இறுதியில் முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்ட கதை போல் ஆகிவிடும் என் வாழ்க்கை என்று அந்த ஏமாற்றம் வருமுன்னே அவளே ஒதுங்கிவிட தீர்மானித்தாள். அடுத்த இரண்டு வாரங்களிலும் வெளியான குணாவின் கதைகளுக்கு அவளிடமிருந்து விமர்சன கடிதம் வராததைக் கண்டு அவனுக்கு உள்ளம் வலித்தது. உடனே அவன் அவர் விலாசத்தை பத்திரிகை ஆபீஸில் கேட்டறிந்து அன்று மாலை மேனகாவை தேடிச் சென்றான் குணாளன். அவள் அனாதை குழந்தைகளுடன் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தாள். குணாளனை கண்டதும் அவனை வரவேற்று விருந்தினர் அறைக்கு அழைத்துச் சென்று அமரச் சொன்னாள். அவன் அவளை பார்த்து, ஏன் மேனகா விமர்சன கடிதம் எழுதவில்லை, சுகமில்லையா உங்களுக்கு என்றான். அவள் சிறிது மௌனமாக இருந்துவிட்டு பின்னர் மெல்ல, நான் நான் உங்களுக்கு ரசிகையாக இருக்க தகுதியற்றவள் என்றாள். ஒரு அனாதை. குணாளன் பலமாக சிரித்துவிட்டு அவள் கைகளை பிடித்துக்கொண்டு, என் அருமை ரசிகையே, உன் உள்ளத்தை அறிந்து விட்டேன். இனி நீ எங்கேயோ அங்கே தான் நானும் என்றான் மென்மையாக. அவன் பிடியிலிருந்து விலக முடியாது என்பதை உணர்ந்து கொண்டாள் மேனகா. எழுத்தாளனின் உள்ளமும் ரசிகையின் உள்ளமும் இணைந்த பின் கேட்க வேண்டுமா? வாழ்க என்று நாமும் வாழ்த்துவோம்.
உனக்கென மட்டும் வாழும் இதயமணி. சித்திரத்தேரோ சிவண்டு கட்டழகோ முத்திரை காட்டும் முழுமதி பெண்ணோ, இத்தரை வண்ணம் இரட்டிக்க வந்தாயோ, சுற்றும் பூமிக்கு சக்கரமானாயோ, உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. சோலைக்குள் வந்தாய் சுழலும் வேளையிலே, காலை தென்றலில் கண் சினித்தி நின்றாய். சாலையோரம் போகையிலே சாடை காட்டி அழைத்தாய். லீலைகள் கண்டு நானும் வீழ்ந்தேன் உன்னில், உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. இதமாக தேன் வருக இதழோடு இதழ் முட்டி, நிதமும் அருகிருக்க நீ எனக்கு ஆனாயே. உதட்டோர புன்னகை உள்ளத்தை மயக்கிட மெதுவாக உன்னருகில் மெட்டிசைத்து நின்றேனே. உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. மனத்திலே மையலாய் மங்கையுனை வைத்தே, நினைவுகள் நீயாகி நித்தமும் வலம் வந்தே. உனக்கென மட்டுமே உருகும் இதயமடி, கனவென்றி நீயும் கண் முன்னே வந்திடடி. உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.